வணக்கம். பூபதி, தலைவர், கோவை திருப்பூர் மாவட்ட கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர் சங்கம். எங்களுடைய கோவை திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள விசைத்தறியாளர் கூட்டமைப்பின் சார்பிலே ஒரு நியாயமான புதிய கூலி உயர்வு வேண்டி, ஜவுளி உற்பத்தியாளர்கள் உடனடியாக வழங்க வேண்டி முப்பத்தி மூன்று நாட்களாக நடைபெற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் வழிகாட்டுதலின்படி இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொண்டு வர என்ற அறிவுறுத்தலின் பேரில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களும், மாண்புமிகு அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்களும், மாண்புமிகு அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்களும் அதனோடு எங்களோடு அனைத்து ஜவுளி உற்பத்தியாளரும் பேசி இந்த முடிவுக்கு முன்னெடுத்த மாண்புமிகு திருப்பூர் மா மாநகராட்சி மேயர் அண்ணன் தினேஷ்குமார் அவர்களுக்கும், கோவை மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், திருப்பூர் மாவட்ட ஆட்சியர்களுக்கும் மு- முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த ஒரு நியாயமான கூலி உயர்வை சோமனூர் ரகங்களுக்கு பதினஞ்சு சதவீத உயர்வும் திருப்பூர் ம- இதர ரகங்களுக்கு பத்து சதவீத உயர்வும் பெற்றுக் கொடுத்து அது ஒப்புக்கொண்டபடி நேற்று முன்தினம் எங்களுடைய உண்ணாவிரத போராட்டம் வாபஸ் பெற்றப்பட்டது. நேற்று எங்கள் பகுதிகளில் அனைத்து பகுதிகளின் பொதுக்குழு கூடி வேலை நிறுத்தம் வாபஸ் பெறப்பட்டு இன்றிலிருந்து விசைத்தறிகள் இயங்க தொடங்கியுள்ளது. இந்த கூலி உயர்வை பெற்றுத்தர உதவிய அனைவர்களுக்கும், தமிழக முதல்வர்கள் உட்பட்ட அனைவருக்கும் எங்கள் கூட்டமைப்பின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.